பெரியம்மா, சிக்கன் செய்கிறீங்களா பெரியம்மா?
ம் சிக்கனாம்மா?
ஆ
எங்கே என்ன சிக்கனு? நாட்டுக்கோழி. நாட்டுக்கோழியா?
ஆ.
ஆ சரி, செஞ்சு தரேன். சரி, நம்ம நாட்டுக்கோழி சிக்கன் செய்யலாம். பாருங்கள், வெட்டி எடுத்தாச்சு. வாங்க நம்ம இதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணலாம். தூங்கலையா?
சின்ன தூங்கல, பெரியவன் தூங்கிட்டான்.
ஆ பா தூங்கிட்டு இருக்கிறானா?
ம்.
போட்டுக்கலாங்க. பட்டை, சோம்பு, கிராம்பு போட்டுக்கலாங்க. ஒரு நாலு வரமிளகா, ஒரு பச்சை மிளகாய், மல்லி கொஞ்சமாக போட்டுக்கலாங்க. சீரக மிளகு, கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வறுத்துக்கலாங்க. லேசாக வறுத்து எடுத்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் போட்டுக்கலாங்க. சின்ன வெங்காயம், பூண்டு ஒரு அஞ்சு பல் பூண்டு போட்டுக்கலாங்க. இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். சின்ன வெங்காயம் வறுத்தாச்சு, எடுத்துக்கலாங்க. நம்ம இன்னும் சிக்கன் அப்படியே தாளிச்சு விட்டுடலாம். எண்ணெய் ஒரு கரண்டி ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாங்க. கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. தக்காளி ஒரு தக்காளி பொடிசா கட் பண்ணி போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா எண்ணெயில் வதக்கி விடுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் நாட்டுக்கோழி நல்லா கழுவி வச்சுருக்கிற அதை போட்டுக்கலாங்க. தூள் போட்டுக்கலாங்க. ஒரு கரண்டி உப்பு போட்டுக்கலாங்க.
தண்ணி தேவையான தண்ணி ஊற்றிக்கலாங்க. வெந்துட்டுக்கிட்டு நம்ம மசாலா தேங்காய் கொப்பரைக்காய் ஒன்று போட்டு மசாலா அரைச்சிக்கலாங்க. நல்லா வெந்துச்சு. வெந்ததுக்கப்புறம் மசாலா ஊற்றிக்கலாங்க. கறி மசாலா பொடி கொஞ்சம் போட்டுக்கலாங்க. அப்படியே இன்னும் கொஞ்சம் நேரம் வேக வச்சுக்கலாங்க. நல்லா வெந்துருச்சுங்க, இறக்கிக்கலாம். சூப்பராக இருக்குது. இது மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.